என்னுடைய திரையுலக நண்பர்களே, இந்த மே தின விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தொழிலாளர் சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தையும் மே தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் விவரமாக பேசிட்டாங்க. பட் நான் வந்து இதில் வந்து ஓரளவுக்கு ஈடுபாடில் இருந்திருக்கேன். ஒரு ஆறு மாதமாக நானும் வந்து இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் கலந்து கொண்டு வந்திருக்கோம். அப்போ வந்து சிவா சொல் சார் சொன்ன மாதிரியே தான் செல்வமணி சார் வந்து வரும்போது வந்து ஒரு நோக்கத்தோடு வருவார். அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் முடியும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன வேணுமோ உங்களுக்காக போராடி அதை ஜெயிச்சு காமிச்சிருக்காரு எங்ககிட்ட. இந்த இந்த பிஎஃப் அண்ட் இஎஸ்ஐ திட்டத்துக்கு வந்து அவர் வந்து பயங்கரமாக போராடி இருக்கார். அது எங்களுக்கு புரியறதுக்கே கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்குள்ளே நாங்கள் பேச பேசிக்கிட்டு நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு நாளைக்கு அதனால் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு செலவாக எங்களுக்கு தெரியல. எவ்வளவோ வேஸ்ட்டாக போகுது எங்கள் சினிமா தொழிலில், உங்களுக்கு தெரியும்னு நான் சொல்ல விரும்பலை. அதெல்லாம் பார்க்கும்போது கடினமாக உழைச்சி சினிமாக்காக பாடுபடும் உங்களுக்கு கொடுக்கறதில்ல நாங்கள் சந்தோஷப்படுறோம். நிச்சயமாக இந்த திட்டம் வந்து ஒரு சிறப்பான திட்டம். இது நல்லா செயல்படுறதுக்கு எங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். செல்வமணி சார், சுவாமிநாதன்.